வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தை பத்தி நாம பேச போறோம். ஆனா இது வெறும் ஒரு வருஷம் இல்ல. சொல்லப்போனா இது இந்தியாவோட எதிர்காலத்துக்கே ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்ட வருஷம். அந்த பயணத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். நெருக்கடிகளை சோதித்த, புதுமைகளை வெளிப்படுத்திய மற்றும் மீண்டும் நிரூபித்த ஒரு ஆண்டு. இந்த வார்த்தைகள்ல எவ்ளோ ஒரு ஆழம் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதை விட சரியா விவரிக்கவே முடியாது. இதுதான் இந்தியா வளர்ச்சிக்கும் உறுதிக்கும் ஒரு உலகளாவிய சின்னமா நிக்கிறதுக்கு காரணம். சரி, அப்போ இந்த நம்ப முடியாத பயணத்துக்கு பின்னாடி இருந்த அந்த அடித்தள தூண்கள் என்னென்ன? வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். நம்மளோட முதல் தூண் டிஜிட்டல் ஃபவுண்டேஷன், அதாவது டெக்னாலஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியாவோட ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கு பின்னாடியும் இந்த டெக்னாலஜியோட பவர் இருந்துச்சு. அது எப்படி ஒரு புது உச்சத்தை தொட்டுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. DigitalIndia two point O இதோட நோக்கம் என்னன்னா, ஃபைவ் ஜியை பெரிய நகரங்களுக்கு மட்டும் கொண்டு வரதில்ல, சின்ன சின்ன ஊர்கள், டவுன்கள், கிராமங்கள்னு எல்லா இடத்துக்கும் ஃபைவ் ஜி கொண்டு போறது. அது மட்டும் இல்ல, சிக்ஸ் ஜிக்கான வேலையையும் ஆரம்பிச்சு நம்ம நாட்டோட டிஜிட்டல் எதிர்காலத்தையே இது மாத்தி அமைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏஐனா அது ஏதோ பெரிய பெரிய கம்பெனிக்கு மட்டும் சம்பந்தப்பட்டதுன்னு இல்லாம போச்சு. யோசிச்சு பாருங்க, நம்ம ஊரு மொழிகள்ல கிராமத்து மாணவர்களுக்கு ஏஐ கத்து கொடுத்துச்சு. விவசாயிகளுக்கு எப்போ என்ன பண்ணணும்னு கரெக்டா ஆலோசனை கொடுத்துச்சு. சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு அது வளர உதவுச்சு. இப்படி ஏஐ உண்மையிலே மக்களோட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுச்சு. அடுத்தது வேற யாரு? நம்ம இஸ்ரோ தான். இந்த டைம்லைன் பாருங்க. இந்தியாவோட விண்வெளி பயணம் என்ன ஒரு அசுர வேகத்துல போயிட்டு இருக்குன்னு தெரியும். ஒரு பக்கம் சந்திரயான், ஆதித்யா எல்வான் தொடர்ந்து நமக்கு முக்கியமான டேட்டாவை அனுப்பிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மள விண்வெளிக்கு கொண்டு போற ககன்யான் திட்டம் கடைசி கட்டத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கே நமக்கான பாரதிய விண்வெளி நிலையத்தோட வேலையும் ஆரம்பிச்சாச்சு. நம்ம லட்சியம் இப்போ வானத்தையும் தாண்டி போயிட்டு இருக்கு. டெக்னாலஜி செக்டார்ல இன்னொரு பெரிய விஷயம் எலக்ட்ரிக் வண்டிகள் தான். குறிப்பா விலை குறைவான டூ வீலர்ஸ். அதுவும் இல்லாம ஊருக்கு ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வேகமா வந்ததால நம்ம நகரங்களோட போக்குவரத்தே மாறிடுச்சு. ஒரு பசுமையான நகரங்களை நோக்கி இது ஒரு பெரிய படி. சரி, நம்மளோட ரெண்டாவது தூணுக்கு போகலாம். ஹெல்த், அதாவது சுகாதாரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, ஆரோக்கியம்ங்கிறது வெறும் ஒரு கவர்மெண்ட் பாலிசியா மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் நம்ம கலாச்சாரத்திலயும் ஒரு முக்கியமான விஷயமா மாறிடுச்சு. இங்கேயும் டெக்னாலஜி ஒரு பெரிய புரட்சியே பண்ணுச்சு. குறிப்பா கிராம பகுதிகள்ல ஏஐ மூலமா நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்புறம் இந்த ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன், இதனால நம்ம எல்லாருக்கும் ஒரு செக்யூரான டிஜிட்டல் ஹெல்த் ரெக்கார்ட் கிடைச்சது. எங்க போனாலும் நம்ம ஹெல்த் டீடைல்ஸ் நம்ம கையிலேயே இருக்கும். இது வெறும் டெக்னாலஜி மாற்றம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெரிய கல்ச்சுரல் ஷிஃப்ட். உடற்பயிற்சி, யோகா, அப்புறம் முக்கியமா மனநலம் பத்தின விழிப்புணர்வு பயங்கரமா அதிகமாச்சு. மனநல சிகிச்சை எடுத்துக்கிறது பத்தின தயக்கமெல்லாம் குறைஞ்சு நோயை வர்றதுக்கு முன்னாடி நம்மள நாம பாத்துக்கிறது ஒரு புது லைஃப் ஸ்டைலாவே மாறிடுச்சு.
இப்போ மூணாவது மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தூண் நம்ம பொருளாதாரம். உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்த போதும் இந்தியாவோட எக்கனாமிக் இன்ஜின் மட்டும் எப்படி நிக்காம ஓடிட்டே இருந்துச்சுன்னு பார்க்கலாம்.
ஆறு புள்ளி எட்டு சதவீதம், சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தியாவோட ஜிடிபி வளர்ச்சி. உலகத்திலேயே வேகமா வளர்ற பெரிய பொருளாதாரம்ங்கிற நம்ம இடத்த நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டோம். இந்த வேகம்தான் உலக நாடுகள் மத்தியில இந்தியாவை தனிச்சு காமிச்சது.
அந்த வளர்ச்சி சும்மா ஜிடிபில மட்டும் இல்ல, நம்ம பங்கு சந்தையிலயும் தெரிஞ்சுது. சென்செக்ஸ் முதல் முறையா எண்பதனாயிரம் புள்ளிகளை தாண்டுச்சு. இது வெறும் நம்பர்ஸ் கிடையாதுங்க. நம்ம உள்நாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பொருளாதாரம் மேல எவ்ளோ ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்காங்கங்கறதோட அடையாளம் இது.
சரி, இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம்? பல விஷயங்கள் இருந்துச்சு. முப்பதுக்கும் மேற்பட்ட நகரங்கள்ல டிஜிட்டல் ரூபாய கொண்டு வந்தாங்க. முக்கியமா நம்ம டயர் டூ நகரங்கள்ல ரியல் எஸ்டேட் துறை பயங்கரமா வளர்ந்துச்சு. அதோட பசுமை ஆற்றல், அதாவது கிரீன் எனர்ஜில பெரிய அளவுல முதலீடு செஞ்சாங்க. இப்படி பல விஷயங்கள் சேர்ந்துதான் இந்த வளர்ச்சிய சாத்தியமாக்குச்சு.
நம்மளோட நாலாவது தூண் லட்சியத்தின் கலாச்சாரம், அதாவது கல்ச்சர் ஆஃப் ஆம்பிஷன். இதுல நம்ம அரசியல் மாற்றங்களையும் ஸ்போர்ட்ஸ்லயும் மத்த துறைகள்லயும் நாம அடைஞ்ச பெருமைகளையும் சேர்த்து பார்க்கலாம்.
அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேசிய அளவுல டிஜிட்டல் கவர்னன்ஸ், பிசினஸ் பண்றத சுலபமாக்குறது, வரி சீர்திருத்தங்கள்னு இதுல எல்லாம் கவனம் செலுத்தினாங்க. அதே சமயம் தமிழ்நாட்டுல தமிழக வெற்றிக் கழகம்ங்கிற ஒரு புது கட்சி உருவானது அடுத்த தேர்தலை எதிர்நோக்கி ஒரு முக்கியமான பிராந்திய வளர்ச்சியா பார்க்கப்பட்டுச்சு.
அப்பப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்போர்ட்ஸ்ல நாம கொண்டாடுறதுக்கு எவ்ளோ விஷயம். நம்ம ஆண்கள் team T twenty world cup ஜெயிச்ச அந்த தருணம், விமென்ஸ் பிரீமியர் லீக், அதாவது டபிள்யூபிஎல் உலக அளவுல பிரபலமாச்சு. அதோட பேட்மிண்டன், மல்யுத்தம், தடகளம்னு எல்லாத்துலயும் நம்ம வீரர்கள் புதுசு புதுசா சாதனை படைச்சாங்க. நிஜமாவே ஒரு பெருமையான வருஷம்.
சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. இதை வச்சுக்கிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னவெல்லாம் நடக்க போகுது? வாங்க பார்க்கலாம். அடுத்து என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய நாலு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, ககன்யான் திட்டம். நம்ம வீரர்கள் முதல் முறையா விண்வெளிக்கு போக போறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல தவெகோட முதல் தேர்தல். அந்த புது கட்சிக்கு அது ஒரு பெரிய டெஸ்டா இருக்கும். மூணாவது, பசுமை ஹைட்ரஜன் மிஷன். இது நம்ம எரிசக்தி துறையையே மாத்த போகுது. கடைசியா நாலாவது, இந்தியாவுக்கான ஏஐ சட்டம். ஏஐயை எப்படி பயன்படுத்தணும்னு இது வழிவகுக்கும்.
சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு அருமையான உறுதியான அடித்தளம் போட்டாச்சு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான்: இந்த வலிமையான தூண்கள் மேல இந்தியா அடுத்து என்ன பிரம்மாண்டமான விஷயத்த கட்டப்போகுது? அந்த பதில் வேற எங்கேயும் இல்ல, நம்ம கையில தான் இருக்கு.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?